அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
எல்லாம் வல்ல ஞானமே வடிவமாய் திகழும்படியான வற்றாத தனிப்பெரும் கருணையுடைய வள்ளல் விநாயக பெருமானுடைய திருவடினாலும் அங்கிங்கெனாதபடி எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கின்ற அன்னை பாஞ்சாலி அம்மன் திரௌபதா தேவி கருணையினாலும் பகவான் கண்ணபிரான் திருவடினாலும் நினைத்தாலே முக்தி தரும் திரு அண்ணாமலை உடனுரை உண்ணாமலை அம்மனுடைய பேரருளினாலும் வேலூர் மாவட்டம் வேலூர் வட்டம் நம்முடைய சாத்துப்பாளையம் தர்மாபுரம் கிராமத்திற்கண்ணே கோவில் கொண்டு எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு அன்னை திரௌபதி அம்மன் ஆலயத்தினுடைய அக்னி வசந்த பெருவிழா துவங்கி இன்றைய தினத்தில் இருபதாவது நாளாக அது விமரிசையாக அரவான் களபலி என்று சொல்லக்கூடிய வீர அபிமன்யு யுத்தம் என்று சொல்லக்கூடிய இன்றைய நிகழ்வு இனிதே தொடங்குகிறது. அன்பு பெரியோர்களே, அன்பனை ஒருமைப்பாட்டு மையனுடைய பக்த கோடிகள் அனைவரையும் வணங்கி அடித்தொழுது கொண்டு நம்முடைய சாத்துப்பாளையம் தர்மாபுரம் கிராமத்தினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருமதி பி தேவி பாண்டியன் அம்மையார் அவர்கள், நம்முடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இ பாண்டியன் ஐயா அவர்கள், பாண்டியன் ஜல்லி வாணிபம் இபிடி குரூப்ஸ் நம்முடைய சாத்துப்பாளையம் கிராமம் கோவில் தர்மகர்த்தா அறங்காவல் குழு தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய ஜி சண்முகம் ஐயா அவர்கள் சாத்துப்பாளையம், நம்முடைய கணாச்சாரி மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய எஸ் வி சின்னதுரை ஐயா அவர்கள் சாத்துப்பாளையம், தர்மாபுரம் கோவில் தர்மகர்த்தா மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய இ வேல்முருகன் ஐயா அவர்கள், தர்மாபுரம் நாட்டாண்மைதாரர் மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய எம் கமலநாதன் ஐயா அவர்கள், சாத்துப்பாளையம் தர்மாபுரம் கிராம பொதுமக்கள், இளைஞரணி அன்பர்கள், நம்முடைய ஆலயத்தினுடைய கோவில் அர்ச்சகர், பம்பை ஆசிரியர், ஒளிவை அமைப்பாளர், மங்கள இசையாளர்கள், ராஜமேளதாரர்கள், விழா சிறப்பு அமைய பண உதவி, பொருளுதவி, உடல் உழைப்பு போன்றவற்றை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பக்த கோடிகள் ஒவ்வொரு நாளும் அற்புதமான முறையில் சிறப்பாக நமக்கு நாடகத்தை நடத்தி வரும்படியான நம்முடைய அத்திமூர் ஞான ஒளி நாடக குழு ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் விழாவில் மிகச்சிறந்த வழிபாடாக திகழக்கூடிய அன்னதான பெருவிழாவை அற்புதமாக நிகழ்த்திக் கொண்டிருக்கின்ற அன்னதான குழுவினர்கள் அனைத்து பக்தர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து தவறாது மகாபாரத காவியத்தை கேட்க உள்ளன்போடு வருகை தந்து அமர்ந்து நிகழ்வை கேட்டு வருகிற பெரியோர்கள், தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த இனிய வேளையில் மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அற்புதமான இன்றைய நிகழ்வாக இன்று இரவு நம்முடைய ஞான ஒளி நாடக குழுவினராலே மிகச் சிறந்த முறையில் அரவான் களபலி என்று சொல்லக்கூடிய நாடகம் இனிதே நடைபெறும். இன்று மாலை சரியாக ஏழு மணி அளவில் நம்முடைய ஆலயத்திலே அரவான் களபலி என்கிற நிகழ்வு இனிதே நடைபெறும் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொண்டு இன்று அரவான் களபலி உபயத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற தெய்வத்திரு முனுசாமி ஐயா அவர்கள் மற்றும் அன்புமணி ஐயா அவர்கள், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மணிவாசகம் ஐயா அவர்கள், மீனா அம்மையார், சேகர் ஐயா அவர்கள், பூபதி அவர்கள், தர்மாபுரம் இந்த கிராம பொதுமக்கள் சார்பாக இன்றைய உபயம் இனிதே நடந்திருக்கிறது. அன்பு பக்த கொடிகளே, நாளைய தினம் அற்புதமாக கர்ண மோட்சம் என்ற தலைப்பில் இருபத்தி ஓராவது நாள் நிகழ்வு தொடங்க இருக்கிறது. நாளை இரவு கர்ணமோட்சம் நாடகம் நடைபெறும். நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலை துரியோதனன் படுகொலை நிகழ்வும், மாலை தீமிதி விழாவும் இனிதே நடைபெற்று திங்கட்கிழமை காலை தர்மர் பட்டாபிஷேக நிகழ்வு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்வை இனிதே தொடங்குகிறோம். அன்பு பெரியோர்களே, மிக அற்புதமான முறையிலே இன்று மகாபாரத விரிவுரையாக அரவான் களபலியும் அபிமன்யு வீரமும் என்ற தலைப்பில் இன்று நிகழ்வு தொடங்குகிறது. அனைத்து பொதுமக்களையும் வணங்க என்று வரவேற்று வணங்கி மகிழ்ந்து நிகழ்வுக்கு செல்கிறோம். அன்பு பெரியவர்களே, நெஞ்சில் நினைந்து நினைந்து நாங்கள் தினமும் பணிந்து யாகம் தன்னில் உதித்த தாயே நீயே கருணை புரிவாயே, நீயே கருணை புரிவாயே.
நெஞ்சில் நினைந்து நினைந்து நாங்கள் தினமும் பணிந்து யாகம் தன்னில் உதித்த தாயே நீயே கருணை புரிவாயே, நீயே கருணை புரிவாயே. பாஞ்சாலல் வேள்வியிலே பாங்குடனே தோன்றிடுவார்.
பங்காளல் வேள்வியிலே பங்குடனே தோன்றிடுவார்.
தீயனுக்கு தீயாவாய்,
தீப ஒளி நீயாவாய்,
தீயனுக்கு தீயாவாய், தீபமொழி நீயாவாய். கரம் பிடித்த பாண்டவர்க்கு காதலுடன் சிரித்தது, கௌரவர்க்கு கனலாகி கார்குழலை இடித்ததே. யாகம் தன்னில் உதித்த தாயே நீயே கருணை புரிவாயே.
நீயே கருணை புரிவாய். நெஞ்சில் நினைந்து நினைந்து நாங்கள் தினமும் பணி.